எல்லாருமே மே மந்த் ஃபுல்லாகவே கோவில் திருவிழா, குழந்தைங்களோட ஹாலிடே ட்ரிப்பு, கெஸ்ட்டு வீட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி இந்த மந்த் ஃபுல்லாகவே என்ஜாய்மெண்ட்டாக தான் போயிட்டுருக்கும். பட் அதே டைமில் எக்ஸாமும் வரப்போகுது, அதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம படித்தோமா அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக இருக்காது. இன்னும் TNPSC group 4 எக்ஸாமுக்கு 15 டேஸ் தான் இருக்குது. இந்த 15 டேஸில் படிக்கலாமா வேண்டாமான்னு நிறையா தாட்டிங்லேயே நிறையா பேர் அப்படியே ஓட்டிடுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு அமௌண்ட் பே பண்ணி டெஸ்ட் பேட்ச் போட்டு படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. நிறைய பேர் கோச்சிங் சென்டர் பக்கத்தில் இருக்கிற கோச்சிங் சென்டர் இருந்துச்சுன்னா அதுலேயும் அமௌண்ட் பே பண்ணி படிச்சுட்ருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஒர்க்கு போய்க்கிட்டே படிக்கிறவங்க, குழந்தைங்க கை குழந்தை வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா நம்ம வெளியே போயும் படிக்க முடியாது. பட் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னால நம்ம அமௌண்ட் பே பண்ணியும் படிக்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போது யூடியூப் சேனல்லையே நம்மளுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த 15 டேஸ்லேயே தமிழ் ப்ளஸ் ஜிஎஸ் ரெண்டுலேயுமே ஃபுல் கவர் கம்ப்ளீட், ஃபுல்லாக சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி, கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு சிலபஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா த்ரோனா அகாடமியில் மே ஃபஸ்ட்லேருந்தே நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதையும் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் கிறிஷோபா அகாடமி சேனல்லேருந்து நம்மளுக்கு ஒரு 15 டேஸ் சேலஞ்ச் அதுலேயும் நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு சேனல்ஸும் நம்மளுக்கு 15 டேஸில் கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சேனல்ஸையும் போய் செக் பண்ணி அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரிவிஷன் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் படிக்கிறதுக்கு அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த சேனல் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லாமே நான் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு ரிவிஷன் தான் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற டெஸ்ட் பேட்ச் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி படிக்கிற ஒரு சில பேர்த்துக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்.
எல்லோரும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.